இந்த உலகத்திலிருந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்களோட ஞாபகார்த்தமா அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை எடுத்து வைக்கிறது இங்க எல்லாத்துக்குமே ஒரு நார்மலான விஷயம். ஆனா அப்படி இறந்தவங்களோட பொருளை எடுத்து வைக்கிறனால அவங்க இந்த உலகத்தை விட்டு போறதை தடுக்கிற ஒரு லாக் மாதிரி ஆயிரும். அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தோட கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நடந்த ஏதாவது ஒரு அமானுஷ்யமான விஷயத்த நம்ம சேனல்ல நான் பேசணும்னு நீங்க நினைச்சா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போய் உங்களோட கதையை நீங்க எனக்கு தாராளமா ஷேர் பண்ணலாம். அதை நான் ஒரு வீடியோவா மேக் பண்ண போறேன். நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது timeaachu. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கதையில மோகன் அப்புறம் சீதா ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு குழந்தைங்க. அதுல ரெண்டு குழந்தைங்க பெண் குழந்தைங்க, மீதி ரெண்டு ஆண் குழந்தைங்க. இவங்க ஒரு சராசரியான மிடில் கிளாஸை சார்ந்தவங்க தான். எல்லாரும் மாதிரியும் தன்னோட குழந்தைங்களோட ஃபியூச்சரை நோக்கி எந்நேரமும் யோசிச்சுட்டே இருக்கிற ஒரு குடும்பம் தான் இந்த குடும்பம். கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களோட ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு மட்டும் அடிக்கடி ஒரு கனவு வருது. அந்த கனவுல யாரோ வந்து ஒரு பயப்படுத்துற மாதிரியும் அவங்கள சுத்தி ஏதோ ஒரு அமானுஷ்யமா நடக்கிற மாதிரியும் அந்த ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் அதை உணர்ந்துட்டே இருக்கிறாங்க. பட் அவங்க பசங்களுக்கோ அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கோ யாரும் தெரியல. திடீர்னு ஏதோ ஒரு உருவம் பார்த்த மாதிரி இந்த மாதிரியே அவங்களோட ரெண்டு குழந்தைகளும் இதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுக்கும் அது ரொம்ப மனவேதனை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எந்த ஒரு வேலையும் இவங்களால சரியா செய்ய முடியல. என்னடா நம்மளோட ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நடந்துட்டே இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இவங்களும் ஒரு யோசனையிலே தான் இருந்திருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா மோகன் தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டெல்லாம் கேட்டு ஒரு ஏஜென்சிக்கு கால் பண்றாரு. இந்த ஏஜென்சி பாத்தீங்கன்னா அமானுஷ்யமான விஷயம், பேய் ஓட்டுறது, இது சம்பந்தப்பட்ட ஒரு ஏஜென்சி. இதுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னோடனே அங்கிருந்து நாலு பேர் அவங்களோட வீட்டுக்கு வராங்க. அவங்க வீட்டுக்கு வந்தோடனே வீட்டை ஃபுல்லா அனலைஸ் பண்றாங்க. திடீர்னு யாரோ கிராஸ் பண்ணி போன மாதிரி அவங்களுக்கு தோணுது. அவங்க கையில வச்சிருந்த கேமரால அதை ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த கேமராவோட பேட்டரி சுத்தமா காலி ஆயிடுச்சு. ஆனா அவங்களுக்கு ஒரு டவுட், நம்ம வரப்ப தானே எல்லாமே சார்ஜ் போட்டு ஃபுல்லா எடுத்துட்டு வந்தோம், எப்படி அதுக்குள்ள காலியாகும், சம்திங் ஏதோ இங்க இருக்குதுன்னு அவங்களும் அதை நினைச்சுக்கிட்டு அவங்களோட ஹால், ஸ்டெப்ஸு, கிச்சன் இதுல எல்லாம் வந்து ரேடார் செட் பண்றாங்க. பட் அதுவும் சுத்தமா செயலிழந்து போயிருது. அதை தொடர்ந்து திடீர்னு ஒரு பயங்கர சத்தம் யாரோ அலற மாதிரி கேட்டிருக்கு. அங்க இருந்தவங்க சீதா கிட்ட இது என்னன்னு கேட்டப்ப அது ஒண்ணும் இல்ல, பக்கத்து வீட்டுல இருந்து வர சத்தம் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நாலு பசங்களையும் நான் தூங்க வச்சிருவேன், டெய்லியும் இதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சீதாக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு சாதாரணமான விஷயம் இல்ல, ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயம் தாங்கிறது சீதாக்கு நல்லாவே தெரியும். சீதா கிட்டையும் மோகன் கிட்டையும் இதை பத்தி விசாரிக்கிறாங்க. உங்க வீட்டுல எப்ப இருந்து இது மாதிரிலாம் நடக்குது, வேற என்னென்ன நடக்குது அப்படிங்கிறப்ப சீதா சொல்றாங்க, என்னோட பெரிய பொண்ணு பாத்தீங்கன்னா மாயாக்கு இந்த மாதிரி அடிக்கடி கனவு வரும், அவ திடீர்னு கத்துவா, யாரையோ பார்த்தேன்னு சொல்லி அலறுவா. ஆனா என்னோட சின்ன பொண்ணு சிமி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேன், விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட அடிக்கடி சொல்லுவான்னு சொல்லி சீதா பாத்தீங்க அப்படின்னா இந்த வந்திருந்த நாலு பேத்துக்கிட்டையும் சொல்லுறாங்க. அந்த நாலு பேர்ல ஒருத்தர் யாரோ உங்க குழந்தைங்க மேல கை வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த அடுத்த நொடியே மாயா பயங்கரமா அலறி கத்துற சத்தம் கேக்குது. உடனே இங்க இருந்த எல்லாரும் மேல நோக்கி ஓடுறாங்க. ஓடி வீட்டுக்குள்ள போய் பார்த்தா ஒரு அலமாரியோட கதவு மட்டும் திறந்து இருக்கு. மாயா ஏதோ ஒரு உருவத்தை பார்த்தேன்னு சொல்றா. இவங்க போய் அந்த அலமாரியோட இன்னொரு கதவை திறக்கிறாங்க. அங்க ஒரு பெண்ணோட உருவம் பாக்குற எல்லாத்தையும் உருக்குலைக்கிற அளவுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கு. ஆனா சிமி மட்டும் அந்த உருவத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. அங்க இருந்த எல்லாருக்குமே அது ஆச்சரியத்தை ஏற்படுத்திருச்சு. சீதா, இது வேற யாரும் இல்ல, என்னோட அத்தை தான், எனக்கு நல்லாவே தெரியும், இது என்னோட அத்தை தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இதே வீட்டுல வாழ்ந்து பின்னாடி இறந்து போனதாகவும் சொல்றாங்க. உடனே அந்த நாலு பேரும் கேக்குறாங்க, இவங்க சம்பந்தப்பட்ட பொருள் ஏதாவது இங்க இருக்கா அப்படின்னு சீதா கிட்ட கேக்குறாங்க. சீதா, ஆமா, அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க சம்பந்தப்பட்ட எல்லா பொருளும் கீழே பேஸ் மட்டம்ல தான் இருக்கு, எங்களுக்கு அதை என்ன பண்றதுன்னு தெரியல, அவங்க ஞாபகார்த்தமா நாங்க கீழே பேஸ் மட்டம்ல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க சரி ஓகே, அந்த பேஸ் மட்டத்துக்கு எங்களை கீழே கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே சீதா வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி இவங்களை கீழே பேஸ் மட்டத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த பேஸ் மட்டம் நோக்கி நாலு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு திடீர்னு ஒரு உணர்வு தோணுது, யாரோ தான் பின்னாடி நடக்கிற மாதிரியும் தள்ளி விடுற மாதிரியும் அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. ஃபைனலா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு அடியில போயிடுறாங்க. போன உடனே அங்க அவங்க சம்பந்தப்பட்ட பொருள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தா அவங்க யூஸ் பண்ண பெட்டு, கப்பு, கண்ணாடி, ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. நம்மளை பொறுத்தளவுக்கு இது ஒரு சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனா இறந்து போனவங்களுக்கு அது இந்த உலகத்தை விட்டு வேற உலகத்துக்கு போக விடாம தடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பொருள் எல்லாத்துக்குமே பவர் இருக்கு. இந்த பொருளை எல்லாத்தையுமே கிளீன் பண்றாங்க. கிளீன் பண்ணிட்டு அங்க ஒரு யாகம் பண்ணியும் முடிச்சிடுறாங்க. கொஞ்ச நாளாவே தன்னுடைய ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி கனவு வர்றதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இந்த கதையை என்னதான் நம்ம சால்வ் பண்ணாலும் இதுல ஒரு புரியாத புதிர் என்னன்னா, அந்த ரெண்டு பசங்களுக்கு ஏன் கனவு வரல, அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு உணர்வு வரல, அந்த ரெண்டு பொன் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படி என்னன்னு யோசிக்கிறப்ப அவங்களோட அத்தை பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்க மேலதான் அதிக பாசம் வச்சிருக்கணும், அதுதான் இதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஒருத்தவங்களோட உடைமைகள்ல கை வைக்கிறது உண்மையாலுமே அது தப்பு தான். அவங்களோட அனுமதி இல்லாம அதை தொடர்றதா இருக்கட்டும், அதை நம்ம எடுத்துக்கிறதா இருக்கட்டும், அது உண்மையாலுமே ஒரு தவறான விஷயம்தான். இந்த கதையில நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சது, உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். நாம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோல மீட் பண்ணுவோம். Good bye.